A R Murugadoss Sivakarthikeyan கூட்டணியில் ரொமான்டிக் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாகியுள்ள மதராசி படத்தின் முழு விமர்சனத்தை பார்க்கலாம். வித்யுத் ஜம்வால் மற்றும் ஷபீர் தலைமையிலான ஆயுத கடத்தல் கும்பல் ஒன்று தமிழ்நாட்டிற்குள் மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை விநியோகம் செய்ய திட்டமிடுகிறது. சிறப்பு படை அதிகாரியான பிஜு மேனன் தலைமையிலான குழு அவர்களை தடுக்க முயன்று தோற்கிறது. மறுபக்கம் சிறிய வயதில் தனது குடும்பத்தை ஒரு விபத்தில் இழக்கும் சிவகார்த்திகேயன் மனநலம் பாதிக்கப்படுகிறார். யார் ஆபத்தில் இருந்தாலும் தன்னையும் மீறி உதவி செய்கிறார். நாயகி ருக்மிணியை சந்தித்த பின் அவர் குணமடைகிறார். இந்த ஆயுத கடத்தலை தடுக்க போலீசுக்கு சிவகார்த்திகேயன் எப்படி உதவுகிறார் என்பதே மதராசி படத்தின் கதை. பெரிய ஸ்டார்களின் படங்களில் கதையம்சம் குறைந்து ஆக்ஷன் மட்டுமே முன்னிறுத்தப்படும் நிலையில் எஸ்கே அதே ரூட்டை பின்பற்றவில்லை. அமரன் படத்தில் மாஸ் நடிகராக தன்னை நிலைநிறுத்திய சிவகார்த்திகேயன் மதராசி படத்தில் தன்னை முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நிரூபித்திருக்கிறார். தற்சமயம் கோலிவுட் சினிமாவின் ஆக்ஷன் ஹீரோக்களில் ஒருவர் என்றே எஸ்கேவை சொல்லலாம். அதே நேரம் இந்த ஆக்ஷன் காட்சிகள் மைய கதையில் இருந்து விலகாமல் செல்வதே படத்தின் பெரிய பலம். எஸ்கேவின் பாசிட்டிவான நகைச்சுவை தன்மை குறையாமல் இரண்டையும் சரியாக கையாண்டுள்ளார் இயக்குனர் முருகதாஸ். சம்பிரதாயத்திற்கு இல்லாமல் நாயகி படத்தின் முக்கிய அங்கமாக இருக்கிறார். துப்பாக்கி படத்தை விட ஒரு படிமேல் வில்லன் வித்யுத் ஜம்வால் பாராட்டுகளையும் கைத்தட்டல்களையும் அள்ளுகிறார். பிஜு மேனன், விக்ராந்த் ஆகியோரின் கதாபாத்திரங்கள் சரியாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுதீப் இளமோன் ஒளிப்பதிவு படத்தை தாங்கி பிடித்திருக்கிறது. ஆக்சன் காட்சிகளில் மாயாஜாலம் செய்துள்ளார். அனிருத்தின் இசை ஆட்டம் போட வைக்கிறது. பின்னணி இசையும் பிரமாதம். சில காட்சிகளை யூகிக்க முடிந்தாலும் பரபரப்பான திரைக்கதை அதை மறக்கடித்து விடுகிறது. தொழிற்சாலையில் நடக்கும் சண்டை காட்சிகள் திக் திக் ரகம். சமூக பேரழிவுகளை தொடர்ந்து படங்களில் முன்னிறுத்தி வரும் ஏ ஆர் முருகதாஸ் இந்த முறை துப்பாக்கி கலாசாரத்தை கையில் எடுத்துள்ளார். பரபரப்பான திருப்பம் நிறைந்த காட்சிகளாய் படத்தை இயக்கி மீண்டும் தனது முத்திரையை ஆழமாக பதித்துள்ளார். மதராசி ஆபத்தானவன். மதராசி சிவகார்த்திகேயன் கரியரில் ஒரு பெரிய பாய்ச்சல்.